சொகுசு கார் அனுப்பாததால் ஒடிசா ஆளுநரின் மகன் அடித்து உதைத்து தாக்கியதாக ஆளுநர் மாளிகை பாதுகாப்பு அதிகாரி புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பைகுந்த பிரதான் என்ற அந்த அதிகாரி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் பூரி வருகைக்கான ஏற்பாடுகளை மேற்பார்வையிடுவதற்காக நியமிக்கப்பட்டார். பூரியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இருந்த பைகுந்த பிரதானிடம் பூரி ரயில் நிலையத்திலிருந்து தான் அங்கு வர சொகுசு கார்களை அனுப்புமாறு ஆளுநர் ரகுபீர் தாஸின் மகன் லலித்குமார் கூறியுள்ளார். அப்போது சொகுசு கார்கள் இல்லாததால் சாதாரண கார்களை பிரதான் அனுப்பி வைத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆளுநரின் மகன் தனது அறைக்கு வரவழைத்து நண்பர்கள் முன்னிலையில் அடித்து உதைத்ததுடன் மிகவும் இழிவுபடுத்தியதாக பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஆளுநரின் முதன்மைச் செயலரிடம் அவர் எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்துள்ளார். ஆளுநரின் முதன்மைச் செயலரிடம் நடந்த சம்பவத்தை கூறிய போது அவர் கண்டுகொள்ளாததால் புகாரை மின்னஞ்சல் செய்ததாக பிரதான் தெரிவித்தார். இதனிடையே இந்த விவகாரத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் மிரட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ள பிரதானின் மனைவி சயோஜ் காவல் நிலையத்திலும் தங்கள் புகாரை ஏற்க மறுத்ததாக தெரிவித்தார்.
गवर्नर जी का बेटा जो वो लेके गए, वो बुलाया सर को, क्योंकि रात को सारे ड्यूटी ख़त्म करके वो ऑफिस में रहते बैठे थे। उन्होंने बुलाए, रूम में बुला के बहुत मारा। वो खुद को बचा के बाहर भी आ गए, फिर भी जाके दो लोग खींच के लेके गए, फिर रूम में फिर भी मारे वो, इसलिए वो बहुत इंजरी है। मैं चाहती हूँ वो न्याय दिया जाओ मेरे हस्बैंड को।
क्यों मारे, कारण क्या?
क्योंकि वो रिसीव करने के लिए वो स्टेशन पहुंच गए थे, उनको रिसीव करने के लिए, क्योंकि गाड़ी नहीं था। वो चाहते थे क्योंकि बड़ा गाड़ी, लग्जरियस गाड़ी जाए, उनके पास गाड़ी नहीं था, क्योंकि प्रेसिडेंट के टाइम में बहुत गाड़ी ड्यूटी में रहते हैं, इसलिए गाड़ी नहीं था। उनके पास जो गाड़ी था मारुति वाला, मारुति सुजुकी, वो गाड़ी भेजे, यही गुस्सा निकाल के वो मेरे हस्बैंड को मारे, क्योंकि हमको वीआईपी ट्रीटमेंट क्यों नहीं मिला।
20 ஆண்டு காலம் விமானப்படையில் பணியாற்றிய தம் கணவரை தாக்கிய விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சயோஜ் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.